ஓம் சாந்தி. நான் எண்ணம் சொல் செயலில் தூய்மையாக இருக்கும் ஆத்மா. நான் சகஜயோகி ஆத்மா. நான் வெற்றி சொரூப ஆத்மா. நான் சரீர நிர்வாகத்திற்காக கர்மம் செய்து கொண்டே எல்லையற்ற முன்னேற்றம் அடைகின்றேன். நான் எவ்வளவு நன்றாக எல்லையற்ற படிப்பை படிக்கின்றேனோ அவ்வளவு முன்னேற்றம் அடைகின்றேன். இந்த படிப்பில் சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை உறுதியாக்கிக் கொள்வதே எல்லாவற்றையும் விட உயர்ந்த பாடமாகும். தந்தை ஞானத்தின் மூன்றாவது கண் கொடுத்திருக்கின்றார். அந்த கண்ணினால் ஆத்மா சகோதரன் சகோதரன் என பார்க்கின்றேன். எந்த தேகதாரியின் பெயர் உருவத்திலும் என்னுடைய புத்தி போகாமல் இருக்கின்றது. எனது புத்தியில் சிறிது கூட விகாரங்களின் சீச்சி எண்ணங்கள் வராமல் பார்த்து கொள்கின்றேன். இந்த பாடத்தில் தேர்ச்சி அடைவதால் உலகத்திற்கு அதிபதியாக நான் ஆகின்றேன். இது எல்லையற்ற ராஜ்யத்தை அடைவதற்கான படிப்பாகும். எவ்வளவு நான் எல்லையற்ற வருமானத்தில் தீவிரம் செலுத்துகின்றேனோ அவ்வளவு எல்லைக்குட்பட்ட வருமானத்தின் விஷயங்கள் மறந்து போகின்றது. தந்தை நம்மை விஸ்வத்திற்கே அதிபதியாக்குகின்றார்.
அந்த ராஜ்ய பதவியை நம்மிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. நாம் ஞானத்தின் மூலம் சுகதாமத்திற்கு செல்கின்றோம். அதற்காக நாம் முழு முயற்சி செய்கின்றோம். இப்போது நாம் எவ்வளவு முயற்சி செய்கின்றோமோ அவ்வளவு கல்ப கல்பமாக நடைபெறுகின்றது. நாம் எவ்வளவு உயர்ந்த பதவி அடைவோம் என்று தனக்குள்ளே சோதனை செய்கின்றோம். நம்மை படிக்க வைப்பவர் சுயம் பகவான். அவர் நம்மை ராஜயோகம் கற்பிக்க வைக்கின்றார், படிக்க வைக்கின்றார். நாம் ராஜரிஷியாக ஆகின்றோம். எல்லையற்ற தந்தை அனைவருக்கும் எல்லையற்ற ஆஸ்தி கொடுக்கின்றார். நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எவ்வளவு சுகத்தின் ஆஸ்தியை அடைகின்றோம். சப்தத்திலிருந்து விடுபட்டு வசிக்கக்கூடிய இடம் நிர்வாணதாமமாகும். நேற்று உலகத்திற்கு அதிபதியாக இருந்தோம். இப்போது மீண்டும் உலகிற்கு அதிபதி ஆவதற்காக வந்திருக்கின்றோம். நம்மை தூய்மையாக மாற்றி தூய்மையான உலகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று நாம் தந்தையை அழைத்தோம். ஆகவே தந்தை கூறுகின்றார், நிச்சயமாக உங்களை தூய்மையாக மாற்றி விஸ்வத்திற்கு அதிபதியாக்குவேன் என்று. இது வினாடியில் ஞானம் மற்றும் யோகமாகும். வினாடியின் விஷயம்தான். இதனுடைய பெயரே சகஜ ஞானம் மற்றும் யோகம். வினாடியின் விஷயம்தான்.
வினாடியில் முக்தி, ஜீவன் முக்தி கிடைக்கின்றது. நாம் இப்போது எவ்வளவு தொலைநோக்கு புத்தி உடையவர்களாக ஆகிவிட்டோம். நாம் காலனை வெற்றி அடைவதால் எவ்வளவு போதை இருக்கின்றது. நாம் படிக்க வைக்கக்கூடியவரை நினைப்பது கூட நினைவு யாத்திரை ஆகிவிடுகின்றது. அதிகாலை எழுந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுதுதான் விகர்மம் விநாசமாகின்றது. தந்தை வந்திருப்பதை நம்மை திருத்தி அவரோடு அழைத்து செல்வதற்காகத்தான். நினைவு யாத்திரையினால்தான் நாம் சதோப்பிரதானமாக ஆகின்றோம். எவ்வளவு நினைக்கின்றேன், எவ்வளவு சேவை செய்கின்றேன் என்று என்னுடைய கணக்கை வைக்கின்றேன். சங்கமயுகத்தில் கிடைக்கும் குஷியின் பொக்கிஷம் வேறு எந்த யுகத்திலும் அடைய முடியாது. இந்த நேரத்தில் தந்தை மற்றும் குழந்தையின் சந்திப்பு இருக்கின்றது. ஆஸ்தி இருக்கின்றது, வரதானமும் இருக்கின்றது. ஆஸ்தி மற்றும் வரதானம் இரண்டிலும் உழைப்பு இருக்காது. ஆகையால் நமது பட்டமே சகஜ யோகியாகும். பாப்தாதாவிற்கு நம்முடைய உழைப்பை பார்க்க முடியவில்லை. தந்தை கூறுகின்றார், நம்முடைய சுமைகள் அனைத்தையும் தந்தையிடம் கொடுத்து சுயம் லேசாகி விடுங்கள் என்று. தந்தை அவரது கண்களில் நம்மை அமர்த்தி கூடவே செல்லும் அளவிற்கு நாம் லேசாகி விடுகின்றோம். தந்தையிடம் அன்பு இருப்பதன் அடையாளம் சதா லேசாகி தந்தையின் கண்களில் கலந்து விடுவதாகும். எண்ணம், சொல், செயல் தூய்மையாக வைத்துக் கொள்கின்றேன்.
புத்தியில் விகார எண்ணம் வராதபடி ஆத்மா சகோதரன் சகோதரன் என்ற பயிற்சியை செய்கின்றேன். நான் யார் பெயர் உருவத்திலும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கின்றேன். தந்தை கடமையுணர்வு கொண்டவராக இருப்பதால் குழந்தைகளை திருத்தி கூடவே அழைத்து செல்கிறார். இதுபோல் நாமும் வாக்கை நிறைவேற்ற வேண்டும். ஒருபோதும் தந்தையை பிரிவதோ அல்லது விட்டு விலகாமலும் இருக்கின்றோம். சதா லேசானவர்களாகி தந்தையின் கண்களில் கலந்துவிடக்கூடிய சகஜயோகி ஆத்மா நாம். எதிர்மறையாக சிந்திக்கும் வழியை மூடி வெற்றி சுரூபமாகும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.